எங்கடா கூட்டி வந்திக்கானுங்க? இருண்டவன் கண்ணுக்கு அகண்டதெல்லாம்.
டேய், உனக்கு தான் பழமொழியே வருதில்லைன்னு தெரியுதுல்லடா. மாறியேண்டா தப்பு தப்பா பேசுற?
அதை விட்றா, நான் அதை ஒரு ஃப்ளோவில் பார்த்துக்கிறேன்.
ஒன்றும் கிழிக்க வேணாம்.
ம். ஏன் அக்மல் இங்க எங்கடா கூட்டி வந்தா?
வாடா மச்சான், நான் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
எங்கே வந்து நீங்கள் யாரால் நீங்கள்? ஆ
இல்லை மாமி, நான் ஒரு விஷயமா வந்தேனா. சரியா? அன்னைக்கு நான் இந்த பக்கமாக வந்தேன் மாமி. உங்கள் வாசலில் ஒருத்தர் கடன் கேட்டு ஏசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் மாமி. அதுக்கு இதில் வந்து மாமி ஒரு 50,000 ரூபா காசு இருக்குது மாமி. சரியா? இந்த சல்லியை நீங்கள் ஒரு உங்களோட 20,000 காசை அவர்கிட்ட கொடுத்துட்டு, சரியா, மிச்ச காசை நீங்கள் வச்சிருந்து உங்களோட தோட்டம் உங்களோட வயலுக்கு தேவையான சாமான்களை நீங்கள் எடுத்துட்டு உங்களோட தொழிலை நீங்கள் செய்யுங்க. சரியா? நீங்கள் அந்த சல்லியை அவர்கிட்ட கொடுங்க.
ஆ.
சரியா? இந்த இருக்குது மாமி.
என்ன தம்பி இவ்வளோ காசு என்ன நீங்க எனக்கு என்ன செய்யறேன் எனக்கு தந்தீங்க? இப்போ என்னன்னு நான் கடன் தருவேன் உங்களுக்கு.
ஏன் தம்பி நீங்கள் இவ்வளோ காசு எங்களுக்கு இது தந்தீங்க? நல்லா கேட்பார் தம்பி. என்ன தம்பி, நல்லா தான் தம்பி, நன்றி செலுத்தணும். நல்லா உங்களுக்கு நல்ல நன்மையை தருவாங்க தம்பி.
பாருடாங்க, என்னடா சீர், எங்கடா கூட்டி வந்தீங்க? அடிக்கிறவே இல்லை, ஆத்திரமா கிடக்கு எனக்கு.
ஒண்ணுமே விளங்கலடா.
கொஞ்சம் பொருடா அகமது, வரட்டும் என்னன்னு சொல்லி கேட்போம். ஏதாச்சும் காரணம் இல்லாமல் அவன் எப்படிலாம் செய்ய மாட்டான்.
என்ன பசங்களா, என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு புரியுதா?
இல்லடா,
ஒன்னும் புரியல.
Ahamed baai, நான் செய்கிற ஒரு கெட்ட விஷயம் யாருக்கு தெரிஞ்சாலும் தெரியாட்டியும் நான் ஒரு நாளும் கவலைப்பட்டது கிடையாது. அதே மாதிரி நான் செய்ய போகிற நல்ல விஷயம் யாருக்கு தெரியவும் மாட்டேங்கி, அது புரியவும் மாட்டேங்கி.
உன்னை பற்றி எனக்கு தெரியும்டா மச்சான்.
இதெல்லாம் ஒரு ட்ரெய்லரில் வரக்கூடிய காமெடி மச்சான், கொஞ்சம் பிரியா விடு மச்சான், நோ ஆன்சர்.
உனக்குத்தான் பழமொழியே வராதடாடா, இங்கிலீஷ் மாடா வராது.
உன்னை விட்றான் மச்சான். அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் ஒன்று இருக்கு, வாங்க போகலாம்.